ஏக இறைவனின் சாந்தையும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை அதிரை நிழலுக்காக. நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் நகராட்சி பேருந்து நிலையம் தாங்க. எவ்வாறு இருக்கிறது என்பதை உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறோம். டீக்கடை காரசாரத்தில் கூட நம்ம எழுதியிருந்தோம். தற்போது பேருந்து நிலையத்தின் உள்ளே பேருந்துகள் சென்று வரக்கூடிய நிகழ்வை தாங்க உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நாள் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு நாற்பத்தைந்து மணி அளவில் தாங்க. இன்னும் முழுமையான பயன்பாட்டிற்கு வரவில்லை என்பதை எடுத்து காட்டக்கூடிய பேருந்து எங்கேருந்து திரும்பி வருதுன்னு பாருங்கள். படிப்படியாக பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என்ற நம்பிக்கையில், அதே சமயத்தில் முன்னாடி எவ்வாறு இருந்தது, தற்போது எவ்வாறு இருக்குது, மழை நீர் தேக்கமே இருக்காது என்ற ஒரு நிலையில் தாங்க அதிராம்பட்டினம் பேருந்து நிலையம்.